Kovai Mirror செய்திகள்.
சிறுபான்மை நலன்களை பாதுகாக்கும் அரசாக செயல்பட்டு வரும் தமிழக முதல்வர் கோவையில் உள்ள இஸ்லாமிய மக்களின் பல்வேறு கோரிக்கைகளை பரிசீலிக்க தனி கவனம் செலுத்த வேண்டும் என கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். சமீபத்தில் கோவையை சேர்ந்த ஐக்கிய ஜமாத் பொதுச் செயலாளரும் அ.தி.மு.க.வை சேர்ந்த சி.டி.சி.ஜப்பார் பா.ஜ.க. கூட்டணியில் இஸ்லாமியர்கள் ஆதரவு குறித்து சர்ச்சை குறித்து தெரிவித்தார். இது குறித்து இஸ்லாமியர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் ஜப்பார் உடனடியாக ஐக்கிய ஜமாத் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். இந்நிலையில் கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் சார்பாக நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் ஜமாத் தலைவர் முகமது அலி செய்தியாளர்களிடையே பேசினார். அப்போது பேசிய அவர்,கடந்த 30 வருடங்களுக்கும் மேலாக கோவையில் நடைபெற்ற பல்வேறு துயர சம்பவங்களில் காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் இணக்கமாக நடந்துள்ளதாக சுட்டிக்காட்டிய அவர், ஆனால் தற்போது நிலை தலைகீழாக இருப்பதாக வேதனை தெரிவித்தார்.
கோவை பத்திரிகையாளர் நண்பர்களுக்கெல்லாம் எனது முதல் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் கோவை மாவட்ட அனைத்து ஜமாத் என்பது சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நான் இதற்கு பதவிக்கு வந்திருக்கிறேன். ஆனாலும் இது 83 84இல் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பழைய அமைப்பு. கோட்டமேடில் சிஎம்எஸ் அப்பாமுத்துங்கிறவரெலாம் இதில் செக்ரட்டரியாக இருந்திருக்காரு. அது ஒரு பழம்பெரும் ஹைதராபாத் ஹாஜியார் என்பவர் தலைவராக இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு பிலால் ஹாஜியார் தலைவராகவும் நான் செக்ரட்டரியாகவும் ஆனேன். பிலால் ஹாஜியாருக்கு பிறகு இப்போ இப்போது தற்போது ஏஆர் காஜா மொய்தீன் நால்வர் லேஅவுட் ஜமாத்துடைய தலைவர் இருக்கார். எங்களுடைய செயல்பாடுகள் சமீப காலமாக அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சியின் காரணமாக நான் கொஞ்சம் பின்னடைவில் இருந்தோம். காரணம் என்னன்னா, நம்ம சொல்கிறது யாரும் செய்யறது இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக தான். இருந்தாலும் திரும்பவும் மீண்டும் திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு நமது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நான் கடந்த 21இல் செப்டம்பர் மாதம் போய் பார்த்தேன். அதன் பிறகு சமீபத்தில் 2024 தேர்தலப்போ கோவை டாலர் மணி அவர்களுடைய வீட்டுக்கு வந்து.